ஜப்பான் நாட்டின் ஹமாமட்சு நகரில் தொழில் துவங்க கோவை தொழில்துறையினருக்கு அழைப்பு ஏராளமான தொழில் வாய்ப்புகள் இருப்பதாக கோவி வந்த ஹமாமச் நகரின் துணை மேயர் தெரிவித்துள்ளார் கோவையைச் சேர்ந்த பதிமூன்று உறுப்பினர்களை கொண்ட உயர்மட்ட குழு சமீபத்தில் ஜப்பானின் ஹமாமச்சுவுக்கு சென்றது அங்கு அவர்கள் முன்னணி தொழில்துறையினரை சந்தித்து வணிக மேம்பாடு தொடர்பான வழிகளை ஆராய ஹமாமட்ச நகர மேயரை சந்தித்தனர் இந்த நிலையில் ஜப்பான் நாட்டின் துணை மேயர் நைட்டோ சின்சிரோ தலைமையில் ஜப்பான் நாட்டிலிருந்து வந்த குழுவினர் கோவையில் தொழில்துறையினருடன் ஆலோசனை மேற்கொண்டனர் கோவை சரவணம்பட்டி கே ஜி ஐ எஸ் எல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இதில் கல்லூரியின் தலைவர் அசோக் பக்தவச்சலம் கார்ப்பரேட் இணைப்புகளின் தேசிய வேதா பிஸ்டின் உட்பட பலர் கலந்து கொண்டனர் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் ஜப்பான் இந்திய வர்த்தகத்தில் தமிழகம் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்தனர் தற்போது கோவை நகர் மற்றும் ஜப்பானின் ஹமாம் நகர் இடையே தொழில் வர்த்தகம் தொடர்பாக ஆலோசனை நடைபெற்றதாகவும் கோவையிலிருந்து ஜப்பானிற்கு தொழில் துவங்குவதற்கான வாய்ப்புகள் இனி கூடுதலாக உருவாக வாய்ப்புகள் ஏற்பட உள்ளதாக தெரிவித்தனர் மேலும் இந்த தொடர்பு இந்தியாவிற்கும் ஜப்பானிற்கும் இடையே வளர்ந்து வரும் உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதாக குறிப்பிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது それは浜松で、日本で。ああ、人数ですねあ。あの、その、その、えー、人数が先にあるのではなくて、どういう形でお互いに、そこのところを協力連携しながらできるのかという、そのことのために、これから、えー、コインバトールの民間の事業者の方と、それから浜松の民間事業者の方と、えー、私どものが間に立って、それを仲介する中で進めていこうということになります。最初から、

Skill is bank there opportunity so. for internships or training there, Yes, that's one way to look at it. Or set up uh, Japanese skill centers even in, in cities, multiple cities in India. Yeah, so so they visiting any other city? So this is a very preliminary round. This is the first time that they have come to Coimbatore mm -hmm. and uh, as we started off initially, this is the reciprocation of we visiting to Hamamatsu city. So we are looking forward for a very strong relationship foundation to be built and lot of opportunities for both uh, the countries is what well in the pipeline. This research is only to Okay. Thank you. Thank you. Thank you so much. One second sir, one second